பைபிளின் எண்கள் புத்தகத்தில் உள்ள எண்கள் என்ற வார்த்தைக்கு மக்களின் எண்ணிக்கையை எண்ணுதல் என்று பொருள். இந்த புத்தகத்தில் இஸ்ரவேல் மக்களை எண்ணும் கதை இருமுறை வருகிறது. இருப்பினும் எண்கள் புத்தகத்திற்கு மற்றொரு பெயரும் உள்ளது. வனாந்தரத்தில் இஸ்ரவேலர்கள் நடந்து செல்வதையும் வனாந்தரத்தில் அவர்கள் வாழ்ந்ததையும் பற்றிய கதை இதில் உள்ளது. வனாந்தரத்தில் வாழ்க்கை எப்படி இருந்தது? தண்ணீரோ உணவோ இல்லாத எல்லாமே பற்றாக்குறையாக நிம்மதியாக ஓய்வெடுக்கவே சிரமப்பட்ட வாழ்க்கையாக இருந்திருக்க வேண்டும். வனாந்தரத்தில் கடவுளுடைய வல்லமையை குறித்து இஸ்ரவேலர்கள் எப்பொழுதும் சந்தேகப்பட்டு புகார் செய்து விரக்தியடைந்தனர். கடவுள் தங்களுக்கு வாக்குறுதி அளித்த கானான் தேசத்திற்கு செல்வதை அவர்கள் அடிக்கடி நம்பவில்லை. மேலும் அவர்கள் மீண்டும் மீண்டும் தோல்வியுற்றனர். இருப்பினும் இஸ்ரவேலை சுற்றியுள்ள பிற நாடுகளை சேர்ந்தவர்கள் இஸ்ரவேலியர்களை விட சற்று வித்தியாசமான எண்ணங்களை கொண்டிருந்தனர். அவர்கள் கடவுளுக்கு பயந்தார்கள். ஏனென்றால் கடவுள் இஸ்ரவேலை எகிப்து என்ற மாபெரும் தேசத்தை வென்று செங்கடலை கடந்து வெறுமையான வனாந்தரத்தில் அவர்களுக்கு உணவளித்து உடுத்தி தூங்க அனுமதித்தனர். இந்த கதையை கேட்டதும் கடவுளோடு இருந்த இஸ்ரவேலர்களுக்கும் பயந்தார்கள். குறிப்பாக மோவாப் என்ற நாட்டின் மன்னன் பாலாக் இஸ்ரவேலருடன் நேருக்கு நேர் போரிட்டால் வெற்றிக்கு வழி இல்லை என்று நினைத்தான். எனவே அவர்கள் ஒரு கோழைத்தனமான திட்டத்தை கொண்டு வந்தனர். அன்றைய காலத்தில் மனிதர்களை சாபமிடுவதையே தொழிலாக கொண்டிருந்தார்கள். அவர்களில் மிகவும் பிரபலமானவர் பிலேயாம். இஸ்ரவேலை சபிக்கும்படி அவரிடம் கேட்டார். பாலாக் தன் வேலையாட்களை பிலேயாமிடம் அனுப்புகிறார். இஸ்ரவேலை சபிக்கும்படி பலமுறை அவனிடம் கேட்டான். ஏனென்றால் அவன் தனக்கு நிறைய பொன் மற்றும் வெள்ளியை கொடுப்பான். பிலேயாம் பலமுறை மறுத்துவிட்டார். ஆனால் இறுதியில் பாலாக்கை பார்க்க சென்றார். பாலாகும் பிலேயாமும் இஸ்ரவேலர்கள் கூடியிருந்த பாளையத்தின் மேலே மலையின் மேல் ஏறி ஏழு பலிபீடங்களை கட்டி ஏழு மாடுகளையும் ஆடுகளையும் வைத்தார்கள். இப்பொழுது பிலேயாம் இஸ்ரவேலை பார்த்து அவர்களை சபிப்பதன் மூலம் எண்ணற்ற வெள்ளி மற்றும் தங்கத்தை பெற முடியும். ஆனால் விசித்திரமாக ஒன்று நடந்தது. பிலேயாம் இஸ்ரவேலை சபிக்க முயற்சிக்கும் போதெல்லாம் இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கும் வார்த்தைகள் மட்டுமே பிலேயாமின் வாயிலிருந்து வருகிறது.
தேவன் பிலேயாமின் வாயை மாற்றினார். மோவாப்பின் அரசன் பாலாக் கோபமடைந்தான். எனவே அவர் மற்றொரு மலையின் பலிபீடத்தை கட்டி மீண்டும் சபிக்கும்படி பிலேயாமை கேட்டார். ஆனால் அங்கேயும் பிலேயாம் இஸ்ரவேலை ஆசீர்வதித்து, கடவுள் ஆசீர்வதித்தவர்களை என்னால் சபிக்க முடியாது என்று கூறினார். பாலாக் கோபமடைந்து இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கவோ சபிக்கவோ வேண்டாம் என்று சொல்லி பிலேயாமை அனுப்பிவிட்டார். ஏன் எண்கள் மூன்று அதிகாரங்களில் பிலேயாமின் கதையை சொல்கிறது? நண்பர்களே, கடவுளை நம்புபவர்கள் எப்பொழுதும் கடவுளுடன் இருக்கிறார்கள். ஆகவே நாம் கடவுளால் எவ்வளவு நேசிக்கப்படுகிறோம் அல்லது கடவுள் நம்மை எவ்வளவு உண்மையாக பாதுகாக்கிறார் என்பதை நாம் அறியாத நேரங்களும் உள்ளன. இஸ்ரவேலர்களைப் போலவே வனாந்தரத்தில் வாழ்ந்த இஸ்ரவேலர்கள் தாங்கள் கடவுளால் கைவிடப்பட்டதாக நினைத்தனர். ஆனால் பாலாக் மற்றும் பிலேயாமின் கதை நமக்கு சொல்கிறது, தேவன் இஸ்ரவேலை எவ்வளவு நேசிக்கிறார். கடவுள் சுற்றியுள்ள நாடுகளின் அச்சுறுத்துதல்களை மட்டுமல்ல, இஸ்ரவேலை சபிக்க முயலும் ஒற்றை குரலையும் ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். நாம் பிலேயாமின் கதையை படிக்கும்போது கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பதையும் கடவுள் நமக்கு வழிகாட்டி என்பதையும் எங்கள் உயர் பைபிள் நண்பர்கள் எப்பொழுதும் நினைவில் வைத்திருப்பார்கள் என்று நம்புகிறோம்.